வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனை பற்றி நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வீடியோ போட்டுட்டேன். ஸோ இந்த வீடியோ தான். இதை பார்த்துட்டு இதுலேயும் நிறையா கேள்விகள் அப்படின்றது எனக்கு வந்திருக்குது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் பண்ணியாச்சு. சரி, இப்போ ஃபைனலாக இன்னும் தெளிவாக இன்னும் நிறைய பேரோட கேள்விக்கு தகுந்தாறு போல் இந்த வீடியோ உருவாக்கி ஃபைனல் எண்டு இந்த ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் அப்படின்றது இதை பற்றி நம்ம போட்டுட்டோம். ஸோ சொன்ன விஷயத்தையே பேசின விஷயத்தையே பேசிக்கிட்டே இருந்தோம்னா போர் தான் அடிக்குது. சரி, ஓகே, எனிவே எதனால் இதில் வந்து ஃபைனல் பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா எல்லாத்தையுமே டோட்டல் தான் சொல்ல போகிறேன். ஸோ என்ன விஷயங்கள் இருக்குது, என்ன விஷயங்கள் எப்படி என்னன்றதை ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த ராம் ஃபின்கார்ப் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ முழுமையாக பார்த்தீங்கன்னா நிறைய இம்பார்ட்டன்ட் மேட்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தெளிவாக கிடைச்சிரும். ஏன்னா இது எதுவுமே நம்ம யூகிச்சு பேசுறது அப்படின்றது கிடையாது. நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வீடியோ போடுவோம்னு சொல்லி. ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மூலிமா அப்ளிகேஷனில் டேரெக்டாக நம்ம போய் செக் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய ரிவ்யூஸ் தான் சொல்கிறோம். ஸோ நம்ம எங்கேயோ பார்த்துட்டு வந்துட்டு அதை யூகிச்சு மானே தேனே பொன்மானே அதெல்லாம் வந்துட்டு கிடையாது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video only for educational purpose. So இது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது கிடையாது. ஒரு கல்வி நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ நம்ம ராம் ஃபின்கார்ப்போட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த அப்ளிகேஷன் ஆகப்பட்டது 1 இயர் கிட்ட ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருந்துச்சு. 1 இயரோ 1.5 இயரோ சம்திங் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி. பட் இப்போ ஒரு 4-5 மாதமாக என்ன ஆச்சுன்னா, அப்ளிகேஷனை ரிமூவ் பண்ணாங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து. ஸோ ஏன் எதுன்னு தெரியாமல் ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அப்ளிகேஷன் ரீலான்ச்சிங் பண்ணாங்க. அதுக்கடுத்து என்னாச்சுன்னா மறுபடியும் ரிமூவ் பண்ணாங்க. மறுபடியும் என்னாச்சுன்னா நேமை மட்டும் சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் நேம் அப்படின்றத சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கு அடுத்ததுல இருந்து நிறைய பேர் அந்த கமெண்ட் நான் போய் பார்க்குறேன், அதில் வந்துட்டு அப்ளிகேஷனில் ஸோ அதிகமாக வந்து வட்டி போகுது, அதிகமாக வட்டி போகுது அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் அப்படின்றது அங்கே நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறேன் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இல்லை. ஸோ ப்ளே ஸ்டோரில் இல்லைன்ன உடனே நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, ஏன் இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு விளக்கம் சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ப்ளே ஸ்டோர் அப்படின்றது நாங்கள் இந்த காரணத்துக்காக தான் ரிமூவ் பண்ணோம் அப்படின்ற ரீசன்லாம் சொல்ல மாட்டாங்க. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படியே சிம்பிளாக முடிச்சிருவாங்க. எங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிச்சிருவாங்க. ஸோ விளக்கம் எதுவும் வரல. ஆனால் நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேசியிருப்போம். அதையும் போய் பார்க்கல, பார்த்துருங்க. ஓகே, இப்போ இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நத்திங். ஸோ இப்போ முழுக்க முழுக்க இது ஏபிகே வேர்ஷனில் இருக்குது. நான் இன்றைக்கி காலையில் கூட ஒரு வீடியோ, சாரி மதியம் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏபிகே வேர்ஷன் எப்படி ஒர்க் பண்ணுது, ஸோ ஏபிகே வேர்ஷன்லாம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருப்பேன். மறக்காமல் அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. இதுலேயே உங்கள் கஸ்டமர் கொடுத்துருக்கிற ரிவ்யூஸ் எல்லாத்தையுமே இந்த இடத்துலேயே போட்டிருக்காங்க.
ஏதாவது டாப் கமெண்ட்ஸ் மட்டும்தான் இங்கே எடுத்து வந்து போட்டிருக்காங்க. ஸோ மற்றபடி இதில் வேறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ நம்ம அப்படியே வந்து நீங்கள் பார்த்தோம்னா நிறைய பாலிசி டீட்டெயில்ஸ் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், ஒரு பாலிசி டீட்டெயிலை போய் பாருங்கள், இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருப்போம். சரி, ஓகே. இப்போ இதில் வந்துட்டு பார்த்துட்டோம் நம்ம, இதை பற்றி வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் இல்லை அப்படின்றது தெரிஞ்சிச்சு. இப்போ மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் பணம் கட்டலாமா, இது சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணுமா அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பேர் கேள்வி அப்படின்றத தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கேட்டதுனால நான் பார்த்தேன், நான் போய் செக் பண்ணி பார்க்கக்குள்ள எனக்கு வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் சில டீட்டெயில்கள் அப்படின்றது கிடச்சிருக்கு. ஸோ இதில் நான் செக் பண்ணி பார்க்கலாங்க பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. செக் பண்ணி பார்க்கக்குள்ள ராம் ஃபின்கார்ப் அப்படின்றது டேரெக்டாக registered for the RBI அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இல்லை, இது வந்துட்டு லெண்டிங் பார்ட்னர். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த குண்டன் மால் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி ப்ரொவைடர் அவங்க கூட லிங்க், அதாவது இவங்க வந்துட்டு டேரெக்டாக லிங்க் கிடையாது ஆர்பிஐ கூட, ஆனால் இவங்க ஆர்பிஐ கூட லிங்க் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள், RK Bansal finance private limited, already நம்ம இதை பார்த்துருக்கோம். ஆர்பிஐ ரிஜிஸ்டர்ட் நம்பர் அப்படின்றத இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்டைம்ஸ் நான் இந்த அப்ளிகேஷனை பற்றி நான் இதில் போய் தேடி பார்த்தேன். ஸோ ராம் ஃபின்கார்ப் அப்படின்றத இணையதளத்தை இன்னும் இன்டெப்த்தாக போய் தேடி பார்த்தேன். தேடி பார்த்ததில் இங்கே ரிவ்யூ பாருங்கள். ரிவ்யூவில் இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸோ இந்த அப்ளிகேஷன் ஆகப்பட்டதில் எனக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பாருங்கள், இவர் ஆல்ரெடி வந்துட்டு 34,000 பேமெண்ட் பண்ணிட்டாரு 2 days, but they are giving sending the fake reminder message, அதாவது ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. False complaint to CIBIL score அப்படின்றத வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதனால் என்னுடைய சிபில் ஸ்கோர் டேமேஜ் ஆகிடுச்சு, don't go with them அப்படின்றத வந்துட்டு இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதில் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அப்போ சிபில் செக் பண்ணக்கூட அதுலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வந்திருக்கும். ஒருவேளை இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய சிபிலை போய் செக் பண்ணி பாருங்கள். சிபில் ஏதாச்சும் ரிப்போர்ட்டிங் இருக்கான்றதை பாருங்கள். சிபில் ரிப்போர்ட்டிங் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் அதை வந்து அதன் மூலிமா பேசி கிளியர் பண்ணுறது it's better. ஏன்னா சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, டைஅப் இருந்தால் மட்டும்தான் அவங்க சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றத பண்ணுவாங்க. டைஅப் இல்லாட்டியும் வந்துட்டு அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஸோ டைஅப் இல்லைன்னா அவங்க அது வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது. அப்போது சிபில் ரிப்போர்ட்டிங் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி அதை கிளியர் பண்ணணும். ஒருவேளை இதில் அநியாய வட்டி இருக்குங்க, ஏன்னா ஒரு சிலர் சொன்னாங்க வட்டி ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா நீங்கள் அதன் மூலியமாக நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கலாம். ஆனால் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடாதீங்க. சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஸோ இங்கே ஒரு பேசிக்கான நம்ம வந்துட்டு ரூல்ஸ் அப்படின்றத அப்படி ஓரம் வச்சுட்டு நம்ம முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம பணம் வாங்குகிறோம், பணம் அவர் நியாயமாக கொடுக்குறாரு, நியாயப்படி அந்த பணத்தை திரும்ப கேட்குறாரு அப்படின்னா அதனுடைய நம்மளுடைய கடமை என்ன? கொடுக்கறது தான் நம்மளுடைய இது. ஸோ வாங்கின காசை கொடுக்கறது அவ்வளோதான். அவர் வாங்கினவர் நம்மளை கேட்காமலே நம்ம பாக்கெட்டில் பணத்தை போட்டுட்டு பணத்தை கொடு பணத்தை கொடுன்னா நம்ம எப்படி கொடுக்க முடியும்? அதுவும் வட்டியோடு கொடுன்னா நம்ம எப்படி கொடுப்போம்? ஸோ அந்த மாதிரி தான் நிறையா 7 நாள் அப்ளிகேஷன்கள் பண்ணிகிட்ருக்கு. அதனால் நம்ம 7 நாள் அப்ளிகேஷனில் நம்ம டேரெக்டாக சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டு இது பண்ண பேமெண்ட் பண்ண தேவையில்லை அப்படின்றது வந்து நம்ம குறிப்பிட்டிருப்போம். உங்களுடைய அனுமதி இல்லாமல் யாராவது உங்களுக்கு பணம் போட்டிருக்காங்களா அப்படின்றத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அப்படி இருந்ததுன்னா தாராளமாக நம்ம இதுக்காகவே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை போய் பாருங்கள், கிளியராக அதில் நான் சொல்லியிருப்பேன் நான். ஓகே கைஸ், இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷுவல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன எப்படி இதை மூவ் பண்ணலாம் அப்படின்றது. ஒருவேளை உங்களுக்கு அப்ளிகேஷனை ஏபிகேல இன்ஸ்டால் பண்ணி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் சிபில் மூலிமா கூட அதை கிளியர் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ நானும் இதில் பார்த்தேன், கீழே இப்போ வரைக்கும் வந்து அந்த பேமெண்ட் அப்படின்ற மாதிரி ஆப்ஷனில் க்ரியேட் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ டெல்லி அட்ரஸ் வச்சு இப்போ அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் இங்கே டேரெக்டாக கொடுக்குறது இந்த மாதிரிலாம் இதில் இருந்து அதாவது வேறு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல். இதில் ஓப்பன் பண்ணி உள்ளே போனாலே இதில் அப்ளிகேஷன் இல்லை, not allowed, application இல்லை அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டு வச்சுருக்கு. ஸோ இதுலேயும் ஏபிகே வெர்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை போய் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டேன், அந்த வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். சிபில் செக் பண்ணுங்கள், சிபில் ரிப்போர்ட்டிங் இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் செக் பண்ணுற வரைக்கும் ஸோ இதெல்லாமே வந்துட்டு சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் வந்துட்டு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யார் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காங்க அப்படின்றதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு போய் நம்ம லோன் அப்படின்றத எடுத்துடக்கூடாது. ஓகே நண்பர்களே, மேற்கொண்டு இதில் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். ஸோ இது இந்த கம்பெனிக்கு எதிர் அந்த கம்பெனிக்கு எதிர் அப்படின்றதுலாம் கிடையாது. நம்ம வந்துட்டு நியாயமாக என்னவோ அதன்படி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகே கேஸ், வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள்.